எப்படி வந்து தளபதிக்கு வந்து ஒரு எஸ் ஏறிதான் வாழ்த்தணும் உண்மையிலே இந்த மதுரை பதினாறு அப்படிங்கிற திரைப்படத்துல என்னுடைய பிள்ளைய வந்து சின்ன வயசுல பார்த்த மாதிரி இருக்கு இந்த பையன் பேரும் பாருங்க விஜய் கடவுள் எல்லா ஆசிர்வாதங்களும் கொடுத்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும்னு மனசார மனசார வாழ்த்துறேன் அந்த பிள்ளைங்களை கூட பழங்குடியை செவ்வால நீ வந்து படம் எடுக்கணும்னு நினைக்கும் போது கணவெல நான் வந்திருக்கலாம் இல்ல பெட்டியை தூக்கிட்டு ஸ்பாட்டுக்கு போகும்போதாவது நம்ம கூட நம்ம ஏரியா போய ஒருத்தி இருக்கையின்னு கனவுல வந்திருக்கலாம் இல்ல எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு ரெண்டு காமெடியை போட்டு விடலாம் கூட அப்ப கூட என்னை யோசிச்சிருக்கலாம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆடியோ லான்ச்சுக்கு வீட்டுக்கு வந்த பாரு ஆனா அங்கெல்லாம் நீ நல்லா தலையா தமிழ்ல பேசுன உன நம்பித்தலையா வந்த இங்க வந்தாலே படக்கல்ல கிரீஸ்ல வச்சுட்டேயா எவ்வளவு பெரிய ஆலையாளி உண்மையில ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்ப அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் பத்திரிக்கை ஊடக நண்பர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன் மதுரை பதினாறு எங்கள் பகுதியை சார்ந்த ஒரு படம் நான் மதுரை அழகரெட்டி தான் அவரும் பிரதரும் அழகரெட்டி தான் ஸோ மதுரை சுற்றி என்ன ஒரு அழகான விஷயங்கள்லாம் எவ்வளவோ இருக்குது அதை பற்றி ரொம்ப அழகாக அந்த படம் வந்து உங்களுக்கு சொல்லும் அதுக்கு முன்னாடி முதல்ல இங்கே பறை இசை வாட்ச அந்த கலைஞர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஏன்னா பறை வந்து இப்போ பெண்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியறது இல்லை இப்ப கல்லூரியும் மாணவர்கள் மாணவிகள்லாம் வர்றாங்க பட் அவ்வளோ அழகா வாச்ச அந்த அந்த கலைஞர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் கலைஞர்களுக்கு அடுத்து சுமையா மகிழ யாருமா சுமையான்னு பேர் வச்சது செமையான்னு வச்சிருக்கலாம் இதெல்லாம் நீங்களா சுமையா இருப்பியா இருக்காது ஆனால் எடுத்த இன்னைக்கு இன்னைக்கு டேட்ல இன்னும் போயிருக்கோம் மதுரை பதினாறு திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சென்னை பதினாறு என்று கூறி கலகலப்பாக ஆரம்பித்தார் சுபையா அப்படின்னு நீ நேரம் போயிருக்கோம் எனக்கு தெரியும் ஆமா அதனால ரொம்ப வருஷமா அவங்களால ஷோஸ் எல்லாம் நிறைய பண்ணியிருக்கோம் அதனால அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்து ஜீன் என்னங்க மேடையில் ஏறு அம்பிட்டு பேர் ஹீரோ வரதா என்னங்க செய்யறது ஒரு ஆள் ஹீரோ வரதா பரவாயில்ல அங்கிட்டு பார்த்து மியூசிக் தியேட்டர் பாருங்க ஒரு மாதிரி இருக்காரு அங்கிட்டு கேமரா மேன பாருங்க அவர் வந்து நம்ம இன்னொரு ஒரு ஆர்டிஸ்ட் அவரை மாதிரி அப்படி மலையாள ஆர்டிஸ்ட் மாதிரி அப்படியே இருக்காரு அதே மாதிரி எங்கிட்ட ஒரு பரத்து பின்னாடி ஒரு பரத்து என்னங்க எடிட்டர் பாருங்க எடிட்டரை பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் என்ன தெரியுங்களா அஞ்சு அஞ்சையும் கூட்டினா எவ்வளவு வரும் அப்படின்னு ஒரு போலீஸ்காரங்கள்ட்ட கேட்டிங்க வச்சுங்களேன் அஞ்சு அஞ்சையும் கூட்டினா ஒரு எட்டு வரும் தம்பி நாலு இழுப்பு இழுத்தம்னா ஒன்பது தரலாம் அப்படிம்பாங்க ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்கிறோம் அஞ்சு அஞ்சையும் கூட்டினா எவ்வளவு சார் வரும் இல்லைங்க இருக்கிறத பார்த்தா தான் இருக்கு அஞ்சு அஞ்சும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு முக்கிய ஒரு முக்கால் வரையும் தலையிடலாங்க ஒரு லாயரை கேட்குறேன் சார் அஞ்சு அஞ்சு கூட்டினா எவ்வளோ வரும் சார் போன இதுல நம்ம வந்து கரெக்டா ஒன்போதுன்னு பிக்ஸ் பண்ணிட்டோமே சார் அதே சொல்ல சொல்லியிருக்கேன் அஞ்சு அஞ்சுங்கிட்ட ஒன்பதுதான் அப்படின்பாங்க ஒரு எடி கேளுங்க அஞ்சு அஞ்சு எங்கூடா எவ்வளவு வரும் உங்களுக்கு எவ்வளவு வரணும்னு சொல்லுங்க அவ்வளவு வர சொல்ல எங்க தூக்கம் சொல்லுங்க தூக்கிடும் எல்லாமே அவர் தான் இருக்கு சிஸ்டர் மெயின் சிஸ்டரே அவர் தான் ஏன்னா நாங்கெல்லாம் ஆரம்பத்துல நிறைய படங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கேன் குடும்பத்தோட கூட்டி போய் வருவேன் பாருங்க ஒரு சீன் மிரட்டல் சீன் உட்கார்ந்துருப்பேன் படம் முடிச்சு எல்லாம் எந்திரிச்சு போயிருவாங்க எங்கடா இருந்தாத்தா இல்லங்க அப்படி வந்த எங்கயோ போயிருச்சுங்க அடுத்த ஷோக்குல திரும்ப ஃபேமிலியோட திரும்ப டிக்கெட்டை போட்டு உத்து பாருங்க ஒரு செகண்ட் இப்படி வந்துட்டு போவேங்க அப்படின்னு அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு அதனால எடிட்டர் கையில தான் இருக்கு எங்களை மாதிரி நகைச்சுவை கலைஞர்கள் இந்த கெஸ்ட் அப்பீரியன்ஸ் பண்ற வந்து எல்லாம் வந்து அந்த நினைச்சா தூக்கிடுவாங்க ஆனா வந்து ரொம்ப அழகா எடிட்டிங்லாம் இந்த படத்துல வந்து நல்லா பண்ணிருக்காரு பாருங்க அவரும் ஒரு ஹீரோ மாதிரிதான் இருக்கு உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டுமே உண்மையிலேயே ஒரு கேமராமேன் ஒரு வெட்டிமரன் மாதிரி அவங்க இருக்கிற ஒருத்தர் பின்னாடி சார் நன்னைக்கு சார் இவருதான் சினிமாக்காரன் மாதிரி இருக்காரு ஒரு வெற்றிமாரன் மாதிரி ஒரு கேமராமேன் மாதிரி அப்படி

அதனால ஒரே பேமிலி குடும்பங்களா எடுத்துட்டாங்க இத மதுரையில் நடக்கிற ஒரு வந்து கல்யாணம் காது ஊத்து அப்படி மாதிரி ஆகி போச்சு இந்த நிகழ்ச்சி தம்பிய வந்து நான் பார்த்தோன்னே பஸ்ட் நான் தான் தம்பி நான் வந்து தளபதியை வந்து அந்த துள்ளார மனம் துள்ளும் லவ் டுடே படத்துல பார்த்த தளபதியை மீண்டும் பாக்குறேன் தம்பி அப்படின்னேன் இத பக்கத்துல இருந்து ஒட்டு வீட்டு அம்புட்டு வரும் முதல்ல வந்தோடனே எல்லாம் தளபதி தளபதிட்டாங்க முதல்ல சொன்னது நான் தான் தம்பி ஆமா ஆமா அதனால விஜய் அப்படியே நான் அவன் நேரம் பேசாம இருந்தேன் லவ் டுடே விஜய் மாதிரி அப்படி இருக்கா அப்படின்னா அந்த சேனத்துக்கு வெளியே விட்டேன் ஏன்னா தளபதி பண்ற நிறைய படங்கள்ல வந்து நாங்க பார்த்து ரசிச்ச படங்கள்லாம் லவ் டுடேல அந்த செயின் அந்த ஸ்பெக்ஸ் அதே மாதிரி ஸ்பிளெண்டர்னா வந்து காதலுக்கு மரியாதை இப்படி எல்லாம் நிறைய ஐடென்டிஃபை படம்லாம் இருக்கு உடனே சேனத்துக்கு வெளியே போட்டான் சரிடா அப்படியே தம்பி அப்படின்னு ஆனா எடிட்டிங்ல ஒரு ரெண்டு இடத்துல எடிட் பண்ணா முட்டிங்க தம்பி ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன் எப்படி ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன் ஒரே ஒரு ஷார்ட் மட்டும் நான் முடிச்சுக்கிட்டேன் நைஸாக கூப்பிட்டு கேட்டேன் தம்பி மூமெண்ட்டை வெட்டி அடையணும் சத்தம் போட்டு சொல்ல எங்கன்னு பேசாம இருக்கணும் அந்த மாதிரி அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் இந்த படம் வந்து பெருசா ஜெயிக்கும் எப்படி வந்து தளபதிக்கு வந்து ஒரு எஸ்எசி சார் சோபா வேணமோ அது மாதிரி இங்கே ஒரு எஸ் ஒரு சோபா எஸ்எஸ்சி வாழ்த்துற மாதிரி தான் வாழ்த்தணும் அதாவது உண்மையிலே இந்த மதுரை பதினாறு அப்படிங்கிற திரைப்படத்துல என்னுடைய பிள்ளைய வந்து சின்ன வயசுல பார்த்த மாதிரி இருக்கு இந்த பையன் பேரும் பாருங்க விஜய் கடவுள் எல்லா ஆசிர்வாதங்களும் கொடுத்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படம் ஆக்கணும்னு மனசார நசாரவ alter அந்த புள்ளங்கடா Thank you so much I love you all. நடுவர் பெற்றுக்கொள்வார்கள். JS Films திருமதி ஸ்ரீதேவி சின்னம் சின்னையா அவர்கள் மற்றும் திரு ஜீன் வில்லியம்ஸ் அவர்கள் தயாரிப்பு ஜான் தாமஸ் அவர்கள் இயக்கத்தில் ஜெரோம் விஜய் ஹீரோவாக பொலிட்டிக்கல் கிரைம் த்ரில்லராக இருக்கும் திரைப்படம் மதுரை சிக்ஸ்டீன் மதுரை சிக்ஸ்டீன் படத்தின் இசைத்தட்டை சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட படக்குழுவினர் பெற்றுக்கொள்கிறார்கள்